உங்கள் வீட்டில் தெய்வ சக்தி, அதாவது குலதெய்வ சக்தி, இஷ்ட தெய்வ சக்தி இதெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் இந்த செடிகள் வந்து உங்கள் வீட்டில் சுற்றி சுற்றி வளர்ந்து கொண்டே இருக்கும். இந்த செடிகள் உங்கள் வீட்டில் வளரலை அப்படின்னா நீங்கள் இந்த செடிகளை உங்கள் வீட்டில் வளர்த்தீங்க அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியும் குலதெய்வ சக்தியும் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் எந்த செடியை நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கோவில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா தல விருட்சம் அப்படின்னு கோவிலில் இருக்கும். அந்த தல விருட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தோட மூலவராக இருக்கக்கூடிய தெய்வத்தோட சக்தி வந்து அந்த தல விருட்சத்தில் இருக்கும்பாங்க. அந்த தல விருட்சத்துக்கு அப்படி ஒரு சக்தி இருக்குது. அதுபோல் நம்ம வீடுகளில் வளர்க்கக்கூடிய சில செடிகள் வந்து ஒரு விதமான அதிர்வலைகளை உண்டாக்கும். பிரபஞ்சம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான அதிர்வலைகள் இருக்கும். அந்த வகையில் தான் சில செடிகளுக்கு வந்து இந்த பண்புகள் உண்டு. அந்த அதிர்வலைகள் வந்து நம்மளுடைய குல தெய்வத்தை வந்து ஈர்த்து கொண்டு வரும். இதில் மொதல் செடி நித்திய கல்யாணி செடி. இந்த நித்திய கல்யாணி செடிக்கு பார்த்தீங்கன்னா வாஸ்து தோஷமே இல்லை. சில வீடுகளில் பாருங்களேன், இந்த நித்திய கல்யாணி செடியை வளர்க்க மாட்டாங்க. ஆனால் அது தானாகவே வளரும். அவங்க வேணான்னு அந்த செடியை பிடுங்கி போட்டால் கூட திரும்பவும் அந்த நித்திய கல்யாணி செடி வந்து திரும்ப வளரும். இது மாதிரி இந்த நித்திய கல்யாணி செடி உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குது, உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். நித்திய கல்யாணி செடி வந்து தோஷங்கள் அற்றது. அதனால் அதை எந்த திசையில் வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம். இந்த செடியை வந்து சுடுகாட்டு பூன்னு சில பேர் சொல்லுவாங்க. சுடுகாட்டு பூ அப்படின்னதும் அச்சச்சோ வீட்டில் வளரக்கூடாதா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி இல்லை. இந்த மனிதர்கள் இறந்த பிறகு அவங்களோட உடம்பு புதைக்கிற இடத்துல அந்த செடியை நட்டு வைக்கிறது அந்த காலத்தில் வழக்கம். ஏன் அப்படின்னா இந்த நித்திய கல்யாணி செடி வந்து அபூர்வ மருத்துவ குணங்களை கொண்டது. இதை வாழும் காலத்தில் மனிதன் வந்து இதை பயன்படுத்தியிருந்தா அவனோட வாழ்நாட்கள் வந்து அதிகரித்து அவன் இன்னும் நல்லா வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிறத உணர்த்துவதற்காக அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் வந்து அந்த நித்திய கல்யாணி செடியை வந்து நட்டு வச்சாங்க. இத்தகைய அபூர்வ சக்திகள் வாய்ந்த இந்த நித்திய கல்யாணி செடியை சில பேர் வந்து வீட்டில் வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. இது நிச்சயமாக தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். உங்கள் வீட்டில் தானாக வளர்ந்தது அப்படின்னா உங்கள் கூட குலதெய்வ சக்தி இருக்குது. சரி, குலதெய்வத்தை தெய்வ சக்தியை நம்ம வசியம் பண்ணணும் அப்படின்னா அந்த நித்திய கல்யாணி செடியை நீங்கள் வளர்க்கலாம். நித்திய கல்யாணி செடி வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து தன்னுள் கிரகித்து கொண்டு 100% ஆக்சிஜனை வந்து நமக்கு வெளியிடுது. இதனால் மருத்துவ ரீதியாகவும் சயின்ஸ் படியும் ஆன்மீக ரீதியாகவும் இந்த செடியை வந்து தாராளமாக வளர்க்கலாம். இதுக்கு ரொம்ப பராமரிப்பு கூட தேவையில்லை. நீங்கள் பால்கனியில் கூட நீங்கள் சின்ன தொட்டியில் கூட நீங்கள் இதை வளர்க்கலாம். நித்திய கல்யாணி செடியில் நித்திய அப்படிங்கிற வார்த்தைக்கு தினமும் அப்படிங்கிற அர்த்தம். கல்யாணி அப்படின்னா மங்களத்தை குறிக்கக்கூடியது. நித்திய கல்யாணி அப்படிங்கிறது தினம் தினம் உங்கள் வீட்டில் மங்களகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியது. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாள். அதனால் இந்த நித்திய கல்யாணி செடியை வீட்டில் தாராளமாக வளர்க்கலாம். இந்த நித்திய கல்யாணி பூவை தெய்வ விக்கிரகங்களுக்கும் தாராளமாக அர்ச்சனை செய்யறதுக்கும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்திலையும் விருட்ச சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பார்த்தீங்கன்னா துளசி செடி. இந்த துளசி செடியை நம்ம பலர் வந்து நல்ல ஒரு தெய்வ கடாட்சமுடைய செடி, வீட்டில் வந்து மங்களத்தை கொடுக்கக்கூடியதுன்னு நம்ம ஒரு தொட்டியில வச்சு வளர்ப்போம். ஆனால் சில வீடுகளில் வந்து தானாகவே துளசி செடி வந்து நிறைய அவங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா சுற்றி தானாக முளைக்கும். இது மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அருளும் இஷ்ட தெய்வத்தோட அருளும் நல்ல ஒரு தெய்வ கடாட்சம் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மகாலட்சுமி வந்து துளசி செடியில் வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த துளசி செடிக்கு வந்து நம்ம தினமும் ஒரு விளக்கு ஏற்றி வந்தோம் அப்படின்னா குலதெய்வ சக்தியானது நம்ம வீட்டில் இருக்கும். குலதெய்வ நடமாட்டம் நம்ம வீட்டில் அதிகரிக்க தொடங்கும். வீட்டில் எதிர்மறை சக்தியானது விலகும். நான் வந்து ஏற்கனவே இந்த தொட்டாசினிங்கியை பற்றி ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். இதுவும் அப்படிதான் குலதெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இதற்கு இருக்கு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநீற்று பச்சிலை. இது வந்து சளி, பலவிதமான சுவாச கோளாறுக்கு இதை பயன்படுத்துவாங்க. இது வந்து காற்றை தூய்மைப்படுத்தும் குணமுடைய ஒரு மூலிகை. இதில் இருக்கக்கூடிய ஒரு வாசம் அப்படியே மூக்க சுண்டி இழுக்கும் அந்த வாசனை. அது வந்து தெய்வ வழிபாடுகளில் அந்த தெய்வத்தை வசியம் பண்ணுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு தெய்வீக மூலிகையாக இது சொல்லப்படுது. இதை வீட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னாலும் குலதெய்வத்தோட அருளை நமக்கு ஈர்த்து கொடுக்கும், குலதெய்வத்தை வசியம் பண்ணி நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த செடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹோமம் இதெல்லாம் வளர்க்கணும்னா நாயுருவி அப்படின்னு ஒன்று பயன்படுத்துவாங்க. இது வந்து ஒரு தேவ மூலிகை. இது வந்து குலதெய்வ சக்தியை வசியப்படுத்தக்கூடிய சக்தி இதற்கு இருக்கான். புதனுக்குரிய காரத்தன்மை கொண்ட தோல், சரும வியாதி, நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் குணப்படுத்தணும் அப்படின்னா நாயுருவி செடியை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இந்த செடி வந்து வீட்டில் இருந்ததுன்னா குலதெய்வத்தை வசியம் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங்குப்பூ செடி அப்படின்னா அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு செடி. இந்த செடி வீட்டில் இருக்கு அப்படின்னாவே நம்மளுடைய குலதெய்வமானது வீட்டில் வாசம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட கலர் மட்டும் அழகு இல்லை, அந்த செடியோட தன்மையே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல தெய்வீக சக்தியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு செடி. இந்த நீல நிற சங்குப்பூ செடியில நீலகண்டரான சிவன், ஸ்ரீ கிருஷ்ணர், சனீஸ்வரர் இந்த 3 தெய்வங்கள் மட்டும் இருக்கிறதில்ல, நம்மளுடைய குலதெய்வமும் இதுல வாசம் செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த 3 தெய்வங்களுக்கும் இந்த நீல நிற சங்குப்பூவை அர்ப்பணிக்கிற மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு இதில் பூக்கக்கூடிய சங்குப்பூவை எடுத்து நம்ம வீட்டில் வந்து தினமும் சாமி கிட்ட வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வமானது நம்ம வீட்டிலேயே வாசம் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செடியில மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவுக்கு மகாலட்சுமிக்கு உரிய இந்த பூவை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்தோம் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளும் நமக்கு கிடைக்குது அப்படின்னா வீட்டில் எவ்வளவு சுபிட்சம் கிடைக்கும், எவ்வளவு மங்களம் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம உணரணும். அடுத்தது வீட்டில் வந்து குலதெய்வத்தோட அருளை ஈர்த்து கொடுக்கணும் அப்படின்னா வெற்றிலை கொடியை வீட்டில் வளர்க்கணும். வெற்றிலை கொடி அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடியாகவும் வீட்டில் வந்து குலதெய்வத்தோட சக்தியை ஈர்த்து தரக்கூடிய செடியாகவும் இருக்குது. குடும்பத்தில் வெற்றிகள் குவியணும், தொட்டதெல்லாம் ஜெயமாகணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருள் நமக்கு முதல்ல கிடைக்கணும். இந்த குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா வெற்றிலை கொடியை வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். இந்த வெற்றிலை செடி வீட்டில் இருக்கிற வீட்டில் துர்சக்திகள் வராது, எதிர்மறை எண்ணங்கள் போகும். அதனால தான் ஆஞ்சநேயருக்கு சாத்தி இதை வந்து வர்ற எதிரிகளோட தொல்லைகள் அகலணும் அப்படின்னு இந்த வெற்றிலையை வந்து மாலைகளாக தொடுத்து நம்ம போடுறோம். அதனால வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகணும், குலதெய்வத்தோட அருள் கிடைக்கணும் அப்படின்னா வெற்றிலையை வளர்க்கணும். ஆனால் வெற்றிலையை தனியாக வளர்த்துடாதீங்க, அதோட வேற ஏதாவது ஒரு செடியை வச்சு வளருங்க. அடுத்தது வீட்டில் வந்து தெய்வ சக்தி அதிகரிக்கணும், அதாவது குலதெய்வத்தோட அருள் நமக்கு நிறைய கிடைக்கணும் அப்படின்னா கற்றாழை செடியை வளருங்க. கற்றாழை செடி அப்படிங்கிறதும் அதிர்ஷ்டத்துக்காக மட்டும் வளர்க்கறது இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் கண் திருஷ்டிகள் விலகுவதற்காக வைக்க வேண்டிய ஒரு செடி. வீட்டில் வந்து தெய்வ சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னா முதல்ல எதிர்மறை சக்திகள், தீய சக்திகள் வந்து விலகணும். அதனால தீய சக்திகள் விலகணும்னா இந்த கற்றாழை செடியெல்லாம் வீட்டில் வளர்க்கணும். கற்றாழை செடியை வீட்டோட முன்புறத்தில் தெருவில் போகிறவங்களுக்கு கண்களுக்கு படும்படியாக வளர்க்கணும். அதற்காக வீட்டு வாசல்ல முன்னாடியே வளர்க்காதீங்க. சில சமயங்களில் இதனால் பூச்சி தொந்தரவுகள், பாம்பு இது மாதிரி விஷ ஜந்துக்கள் வந்து அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் வீட்டோட நேராக நிலைவாசலுக்கு எதிர்புறமாக வைக்காம தள்ளி வைங்க. அப்போதான் கண் திருஷ்டிகளும் அகலும், அதிர்ஷ்டங்களும் நமக்கு அதிகரிக்கும். அடுத்தது கற்பூரவள்ளி. இந்த கற்பூரவள்ளி செடி தானாக ஒருத்தர் வீட்டில் வளருது அப்படின்னாலும் உங்கள் வீட்டில் குலதெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.